வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பிக்கபத்திமந்து பகுதியில் உள்ள பழங்குடியினர் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீரு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். உதகை ஊராட்சி ஒன்றியம் கூக்கல் ஊராட்சிக்கு உட்பட்ட பிக்கபத்திமந்து பகுதியில் உள்ள பழங்குடியினர் மக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீரு நேரில் சந்தித்து அடிப்படை வசதிகளை பார்வையிட்டு அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். மேலும் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு சமுதாய கூடம் வேண்டும் எனவும் பழங்குடியின மக்கள் கோரிக்கையை முன்வைத்தனர். உடனடியாக ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் கட்டப்படும் எனவும் அதற்கான இடத்தினை தேர்வு செய்ய உத்தரவிட்டார். மேலும் கொரனூர் முதல் பிக்கபத்து மந்தி சாலை இரண்டு கிலோமீட்டர் நபார்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் கீழ் இரண்டு புள்ளி இரண்டு மூன்று கோடி மதிப்பில் சிமெண்ட் சாலை அமைத்து தரப்படும் எனவும் இதற்கான வேலையை அடுத்த வாரம் துவங்கப்படும் எனவும் தெரிவித்தார். பழங்குடியினருக்கான பசுமை வீடுகள் கட்டும் திட்டத்தின் கீழ் இப்பகுதியில் ஐந்து வீடுகள் தலா நான்கரை லட்சம் மதிப்பீட்டில் கட்டத்தரப்படும் என்றும் தெரிவித்தார். பழங்குடியின மக்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீரு எடுத்துரைத்தார். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.